அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் ஃபர்ஸ்ட் விழுப்புரம் தொகுதியில் வந்து பேச்சிமுத்து அவர்களை தான் வேட்பாளராக வந்து போட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா களஞ்சியம் அவர்களை வந்து அந்த இடத்துல மாற்றும் போது நம்மளுக்கே ஒரு கேள்வி வந்து ஏற்பட்டுச்சு. எதுக்கு சீமானை வந்து ஃபஸ்ட்டு வேட்பாளரை வந்து அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஏன் மாற்றணும், அப்படி மாற்றுறனால அது நம்மளுக்கு ஒரு பின்னடைவு தானே வரும் அப்படின்னு சொல்லி கூட நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இப்போ சீமானை பண்ண ஒரு மாஸ்டர் பிளான், ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்ன அப்படிங்கிறது இப்போ தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. அதாவது விழுப்புரம் அப்படிங்கிறது ஒரு தனித்தொகுதி. இப்போ திமுக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவர் விசிகா தான் நிற்பாங்க, விடுதலை சிறுத்தையாக நிற்பாங்க, திருமாவளவன் நிற்பாங்க. இப்போ அவங்க அந்த வேட்பாளர் போடும்போது அவங்களுக்கு நம்ம வந்து எதிர்த்து போடுற வேட்பாளர் வந்து இன்னும் தரமாக இருக்கணும். ஏன்னா விழுப்புரம் தொகுதிங்கிறது பறையர்களுக்கு உண்டான அந்த ஒரு தொகுதி. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பறையர் சப்போர்ட் வந்து பெருசாக இருக்குது. சீமானும் சும்மா சொல்லக்கூடாது, இந்த தேர்தலில் இதுவரையும் வந்து 8 தொகுதி வந்து கொடுத்துருக்காரு. களஞ்சியத்தோடு சேர்த்தா 9 வேட்பாளர்கள் வந்து பறையருக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல திருமாவளவன் மாதிரி ஒரு பெரிய கட்சி ஒரு திமுக கூட்டணி வரும்போது அந்த இடத்துல எதிர்த்து நிற்கிறதுக்கு களஞ்சியம் மாதிரி ஒரு 30 வருஷம் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர், எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லா அரசியல்வாதிக்கும் வந்து தெரிஞ்சவர், தமிழர்களுக்காக போராடக்கூடியவர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தெரிஞ்ச முகமாக இருக்குது. அப்போ வந்து இப்போ விசிகாவை எதிர்த்து நிற்கிறது களஞ்சியம் வந்து சரியாக இருப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தினால தான் சீமானை வந்து மாற்றிருக்கார், வேட்பாளர் மாற்றிருக்காரு. இது சரியான ஒரு நகர்வு தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ரவீந்திரன் துரைசாமி வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே வந்து புரியுது. ஏன்னா நம்மளுக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, என்ன காரணம், பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாது. இப்போ ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளாம் நினச்சிக்கிருந்தோம் அப்படின்னா களஞ்சியம் அவர்கள் வந்து ஒரு தேவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி கிடையாது. ஏன்னா இவர் மேலே அந்த ஒரு விமர்சனம் கூட வச்சுருந்தாங்க. ஏன்னா இவர் தமிழன்னு சொல்லி தான் தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டாரு. இப்போ தான் தெரியுது இவர் வந்து ஒரு பறையர் அப்படிங்கும்போது அந்த ஒரு அட்வான்டேஜும் வந்து கூடி இருக்கும். என்னடா சமூகத்தை பற்றியெல்லாம் இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து பேச ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி அது என்னதான் பேசினாலும் இது வந்து பிரதிநிதித்துவம் அடிப்படை தான். யார் ஏதாவது எந்த சமூகம் வந்து ஒடுக்கப்பட்டிருக்கோ அந்த சமூகத்தை நம்ம வந்து மேலே தூக்கி விடணும். இப்போ பறையர்களுக்கு வந்து ஆதி திராவிடம் மட்டும்தான் கொடுக்கணுமானா கயல்விழி செல்வராஜ் வந்து அது தேவேந்திர குல தேவை கொடுக்குறாங்க. அதுலேயும் ஒன்று அது அந்த ஆதி திராவிடத்துக்கு தான் போடுவாங்க, மற்றபடி எதுக்குமே போட மாட்டாங்க. அப்போ வந்து இப்போ 8 பேர் 9 பேர் இருக்கும்போது அதில் ஒரு 4 பேர் ஜெயிச்சா கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தானே பார்க்கப்படும். அந்த லெவலில் சீமானை கொடுத்த வந்து சரிதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு ஏன் காரணம் கேட்டவங்களுக்கு இன்றைக்கி வந்து காரணம் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். களஞ்சியம்ங்கிறவர் போட்டால் விசிக கட்சியை வந்து ஈஸியாக தோக்கடிக்க முடியும். இவருடைய அந்த ஒரு பரப்புரை வந்து நல்ல ஒரு வீச்சில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுமுத்து அவருடைய எல்லாம் இது பண்ணிக்கிட்டு தான் அண்ணன் டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.